இந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக.
ஆமீன்.
மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக.
ஆமீன்.
நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன்.
ஆமீன்.
அருமையானவர்களே, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பைனா ரஜுலுன் பி ஃபுலாத்தின் மினல் அர்த். ஒரு மனிதர் ஒரு பாலைவன பூமியில் இருக்கிறார். ஒரு மனிதர் ஒரு பாலைவன பூமியில் இருக்கிறார். அப்பொழுது ஃபஸமிஅ சௌத்தன் ஃபீ சஹாபிஹி, ஒரு மேக கூட்டம் இருந்தது. அந்த மேக கூட்டத்திலிருந்து ஒரு சப்தம் கேட்டது அவருக்கு. ஃபஸமிஅ சௌத்தன் ஃபீ சஹாபிஹி, அந்த மேக கூட்டத்திலிருந்து ஒரு சப்தம் அவருக்கு கேட்டது. என்ன சப்தம் கேட்டது? இஸ்கி ஹதீகத ஃபுலான், இந்த மனிதனுடைய தோட்டத்தில் மழையை பொழிவாயாக என்று சப்தம் கேட்டது. இந்த மனிதர், ஒரு மனிதனுடைய பெயரை சொல்லி இந்த மனிதனுடைய தோட்டத்தில் மழை பொழிவாயாக என்ற சப்தம் எங்கிருந்து வந்துச்சு? மேக கூட்டத்திலிருந்து. இவர் பாலைவன பூமியில் இருக்கிறார், அவருக்கு கேட்டுச்சு. ஃபதனஹத் ذَلِكَ السَّحَاب, அந்த சப்தம் கேட்ட நிமிடத்திலிருந்து அந்த மேக கூட்டம் அப்படி நகர்ந்து செல்கிறது. அந்த இடத்திலிருந்து ஃபதனஹா ذَلِكَ السَّحَاب, அந்த மேக கூட்டம் அப்படி நகர்ந்து செல்கிறது. ஃபஅஃரக மாஉஹு ஃபீ ஹர்ரத்தின், கருங்கற்கள் நிறைந்த பகுதியில் அந்த அந்த மழை மழை நீர் கொட்டுகிறது. மேகம் கடந்து சென்று என்ன பண்ணுது? கருங்கற்கள் நிறைந்த ஒரு பகுதியில் அந்த மழை நீர் கொட்டுகிறது.
ஃபைதன் ஷர்ஜத்தும் மின் தில்க ஷிராஜ், அங்கிருந்த நீரோடைகளில் ஒரு நீரோடையில் கஸ்தி கதி இஸ்தவு அபத் தாலிகல் மாஉ குல்லுஹு, அங்க நீ நீரோடைகள் இருந்தன. அங்க இருந்த நீரோடைகளில் ஒரு ஒரு ஓடைகளில் மட்டும் அந்த முழுமையான தண்ணீர் ஓடுகிறது. கருங்கல் நிறைந்த பகுதியில் தண்ணீர் கொட்டி நிறைய நீரோடைகள் இருக்கின்றன. ஒரே ஒரு நீரோடைக்கு மட்டும் என்ன பண்ணுது, அந்த தண்ணீர் முழுமையும் போகுது, வேற எந்த நீரோடைக்கும் போகாம. ஃபததப்பஅல் மா, அந்த மனிதர் அந்த நீரோடையை பின்தொடர்ந்து செல்கிறார். மேகக்கூட்டத்துக்கு பின்னாடி ஓடி வந்தாரு, தண்ணீர் பொழியுது கருங்கல் பகுதியில, அங்கிருந்து ஒரு ஓடை, அந்த ஓடையை தொடர்ந்து செல்கிறார். ஃபைதன் ரஜுலுன் காயிமுன் ஃபீ ஹதீகத்திஹி, அந்த தோட்டத்தில் ஒரு மனிதர் நின்றார். யுஹம்மிலுல் மாஅ பிமசாஹபத்திஹி, தன்னுடைய மண்வெட்டியால் தன்னுடைய மண்வெட்டியால் அந்த ஓடையில் வரக்கூடிய தண்ணீரை, அந்த நீரோடையில் வரக்கூடிய தண்ணீரை திசை மாற்றி அந்த தோட்டத்திற்கு அனுப்புகிறார். வெட்டி மண்ணை வெட்டி விட்டு அவருடைய தோட்டத்துக்கு என்ன பண்றாரு, அந்த நீரோடையில இருந்து தண்ணீரை உள்ளே அனுப்புகிறார். ஃபகால லஹு யா அப்தல்லாஹ், நான் கேட்டேன் அந்த மனிதரிடம், தண்ணீரை மண்வெட்டி வைத்து உள்ளே திருப்பி போடுறார்ல அவர்கிட்ட நான் கேட்டேன், யா அப்துல்லா, அல்லாஹ்வின் அடியாரே, மஸ்முக, உன்னுடைய பெயர் என்ன? அல்லாஹ்வுடைய அடியாரே, உன்னுடைய பெயர் என்ன? கால, அவர் சொன்னார், ஃபுலான் அல் இஸ்முல்லதி சமிஅ ஃபி ஸஹாப், வானத்திலிருந்து அந்த மேகக்கூட்டத்திலிருந்து ஒரு பெயரை சொல்லப்பட்டதல்லவா, இந்த மனிதனுடைய தோட்டத்தில் நீர் பொழிய செய்வாயாக என்று ஒரு மனிதனுடைய பெயர் கேட்கப்பட்டதல்லவா, அந்த பெயர் தான் இவர் சொன்ன பெயரும், அந்த பெயர் தான் இவர் பேர் என்னன்னு கேட்டோன்னு சொன்னார்ல, அந்த பேரு தான் அவர், அந்த பெயர் தான் இவர் சொன்ன பெயரும் ஒன்றாக உள்ளது. அவர் கேட்டார் திரும்பவும், யாரு? தோட்டத்தில் நிற்கக்கூடியவர் கேட்டாரு, யா அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடியாரே, லிம தஸ்அல்னி அன் இஸ்மி, ஏன் என் பேரை கேட்கிறீங்கன்னு கேட்டார். என் பேரை கேட்பதற்கு காரணம் என்ன, என் பேரை ஏன் கேட்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஃபகால, அவர் சொன்னாரு, யாரு? அந்த பாலைவனத்திலிருந்து சப்தத்தை கேட்டுட்டு பின்னாடியே வர்றாருல, அவர் சொன்னாரு, இன்னி சமிஅத்து சௌத்தன் ஃபி ஸஹாப், பாலைவனத்தில் நின்றேன், மேகக்கூட்டம் இருந்தது. அந்த மேகக்கூட்டத்திலிருந்து ஒரு சப்தம் வந்தது. அந்த சப்தத்தில் இந்த தண்ணீரை மழைப்பொழி செய்வாயாக என்ற சப்தம் கேட்டது. நீங்கள் சொன்ன உங்களுடைய பெயர் தான் சொல்லப்பட்டதுன்னு சொன்னார். நீங்கள் சொன்ன அந்த பெயர் தான் சொல்லப்பட்டது. யகூல் இஸ்கி ஹதீகஹு ஃபுலானு இஸ்மிக, உங்களுடைய பெயர் சொல்லப்பட்டு இந்த மனிதனுடைய தோட்டத்தில் நீ மழை பொழிய செய்வாயாக என்று சொன்னாங்க. அதனாலதான் உங்க பேரை கேட்டேன். இது முடிஞ்சிருச்சா? அடுத்து இவர் கேட்கிறார். யாரு? அந்த சப்தத்தை கேட்டவர் கேட்கிறார். ஃபமா தஸ்னஉ ஃபீஹா, என்னப்பா செய்யற? உன் பேரை சொல்லி இந்த தோட்டத்துல மழை பொழியுன்னு சொல்லி வானத்திலிருந்து ஒரு சப்தம் வந்துச்சு, தண்ணி அப்படியே பொழியுது, வேற யாருக்குமே தண்ணி கிடைக்கல, உனக்கு மட்டும் தண்ணி கிடைக்குது, என்னப்பா செய்யற? எல்லாரும் கேட்பாங்க தானே. மிரக்கலான ஒரு நிக நிகழ்வு நடந்துருச்சு, அதிசயமான ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, எப்படிப்பா சொல்லுப்பா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதே போல் ஃபமா தஸ்னா, என்னப்பா செய்யற, என்ன நடந்துச்சு என்று ஃபமா தஸ்னா ஃபீஹா, நீ என்ன செய்யற அப்படின்னு அவர் அழகான தன்னுடைய தான் செய்யக்கூடிய நடைமுறையை சொன்னார். இதாமா குல்த ஹாதா, அவர் சொன்னார், நீ கேட்கறதுனால நான் சொல்றேன், நான் யார்ட்டையும் சொல்றது இல்லை, நீ நீ கேட்டதுனால என்ன பண்ற, நான் சொல்றேன். ஃபஇன்னி அன்துரு இலா மா யஹ்ருஜு மின்ஹா, நான் இங்கு விவசாயம் செய்கிறேன் அல்லவா, இந்த விவசாயத்திலிருந்து கிடைக்கக்கூடிய மஹசூல் கிடைக்கிறது அல்லவா, பலன்கள் கிடைக்கிறது அல்லவா, இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பணம் இருக்கிறது அல்லவா, இது மூணா டிவைட் பண்ணுவேன் நான். ஃபஅத்தஸத்தகு பிசுலுதிஹி, நான் இதில் கிடைக்கக்கூடிய இதுல மூன்றில் ஒரு பகுதியை நான் தர்மம் செய்து விடுவேன். எப்படி கிடைக்கக்கூடியதுல முப்பது லட்ச ரூபாய் கிடைச்சிச்சுன்னா பத்து லட்ச ரூபாயை நான் என்ன பண்ணிடுவேன், தர்மம் செஞ்சிருவேன். வஆகுலு அன வஇயாலி துலுதா, நானும் என்னுடைய குடும்பத்தார்களும் மூன்றில் ஒரு பகுதியை உண்பதற்கும் வாழ்வதற்கும் நான் தேவைகளை நிறைவு செய்வதற்கும் மூன்றில் ஒரு பகுதியை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். வஅருத்து ஃபீஹா துலுதஹு, இன்னொரு மூன்றில் இன்னொரு பகுதி இருக்கும் அல்லவா, அதை மீண்டும் விவசாயம் செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளுவேன். இதுதான் என்னுடைய நடைமுறை.
ஒன்று தன்னுடைய தேவைக்காக வேண்டி, இன்னொன்னு பிறருடைய தேவைக்காக வேண்டி, இன்னொன்னு அதை மீண்டும் பெருக்குவதற்கு விவசாயம் செய்வதற்குண்டான பயன்பாடுகளாக பயன்பாடாக பயன்படுத்தி கொள்ளுவேன். இது என்னுடைய நடைமுறை என்று அந்த மனிதர் சொன்னார். அருமையானவர்களே, தன்னில் உள்ளதை பிறருக்கு கொடுக்கும் பொழுது அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் இருந்து உதவியை செய்வான். அவ்வளவுதான். அல்லாஹுக்காக வேண்டி நாம் ஒன்றை செய்யும் பொழுது அல்லாஹ் ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவியை செய்வான். இந்த செய்தி கேட்கும் பொழுது அதிசயமாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணித்து வாழுகிறார்கள் அல்லவா, அவங்களுக்கு அதிசயம்லாம் இல்லை. அது நமக்கு மிரக்கலா இருக்கலாம். எப்படா தண்ணி வரும், எப்படா கொட்டும், அந்த பார்த்த மனிதருக்கு கூட அதிசயம்தான். ஆனால் அல்லாஹுக்காக வேண்டி நாம் ஒன்றை அர்ப்பணித்து நம்ம நிய்யத்து முழுக்க அதுக்காக தான் இருக்கணும். இருக்கும் பொழுது நாம் நிச்சயமாக காண முடியும் என்பதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொல்லி நீங்களும் இப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு படிப்பினை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடமும் படிப்பினையும். அல்லாஹ் நம் அனைவரையும்.